பேசிக் கை நல்லா பின்னாடி போட்டோம். நல்லா ஃபாஸ்ட், நல்லா ஃபாஸ்ட். ஜீவமணி கை மேலே ஏற்று, ஷோல்டருக்கு மேலே போன கை. ஆ ஃபாஸ்ட். யாரும் கையை தொங்க விட்டு கீழே இறக்காத, பைசப்க்கு கீழே இறக்கக்கூடாது. ஆ லெஃப்ட் லெக் ஃப்ரண்டில் வை. லெஃப்ட் லெக் ஃப்ரண்டில் வச்சு அதே ஸ்டான்ஸ் போடு. நல்லா கை பின்னாடி போட்டோம். ஆ ஒரு லெக் ஃப்ரண்ட், ஒரு லெக் பேக். காலை முன்னாடி ஒரு லெக் எடுத்து வச்சு நல்லா இடுப்பு நல்லா ஹிப் நல்லா திருப்பு நல்லா. ஆ நல்லா ஃபாஸ்ட். கை இறக்காத, பைசப் இறக்காத, கொஞ்சம் கை மேலே தூக்கி மேலே தூக்கி போடு. ம் ஃபாஸ்ட். நல்லா ஹிப் திருப்புமா, இடுப்பை திருப்பி போடுமா. செல்வமணி ஒழுங்காக போடு. நல்லா இடுப்பை திருப்பி போடு, ப்ராக்டிஸ் பண்ணு. ஆ நாலு விடு போடுங்கம்மா. நல்லா இடுப்பை திருப்பி நல்லா ஃபாஸ்ட். நாலு விடு போடுப்பா, ஃபாஸ்ட்டாக பண்ணுப்பா. கவின் ஃபாஸ்ட். நாலு விடு கிறுக்கி போடுப்பா, ஃபாஸ்ட். பைசப் கீழே இறங்குது பாரும்மா, ஷோல்டருக்கு மேலம்மா. ஆ அப்படி போடுமா, சர்க்குலர் போடு. ஆ நாலு விடு டபுள் கிறுக்கி போடு. நாலு விடு டபுள் கிறுக்கி ஃபாஸ்ட். டபுள் கிறுக்கிக்கு கவின் ஒன்று, இன்னொன்று. ஆ ரெண்டு ஃபாஸ்ட். ஆ ஒன்று ரெண்டு. அடுத்தது பேசிக்கில் மூவ் பண்ணுப்பா, கிராஸில். ஆ மூவ் பண்ணுங்கள், லெஃப்ட் ரைட்டு ஒன்று போல் போங்க. கம்பு அதே பைசப்புக்கு மேலே வரணும்ப்பா.